Hi everyone, welcome back to Banu Samee Kitchen. நாம் இன்னைக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச lemon rice எப்படி செய்யலாம் தாங்க பார்க்க போகிறோம். வெயிலுக்கு எதமாக இருக்கோங்க. இதில் நாம் வந்து எப்போவுமே செய்கிற lemon rice இல்லாமல் கொஞ்சம் மசாலாலாம் சேர்த்து செய்கிறதுனால டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நம்ம சாதத்தை வடித்து ஆற வச்சுக்கலாங்க. நான் ஒரு கப்பு அரிசி எடுத்து இதை நல்லா வடித்து ஆற வச்சுருக்கேன். அரிசி பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி சாதம் வந்து உதிரி உதிரியாக தாங்க இருக்கணும். ரொம்ப குழஞ்சி போயிருக்கக்கூடாது. வெரைட்டி ரைஸ்க்கு இந்த மாதிரி உதிரி உதிரியாக தான் இருக்கணும். இதை ஒரு பக்கமாக எடுத்து வச்சுருங்க. இப்போ ஒரு பேனோ கடாயோ எடுத்துக்கோங்க. இதில் ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் இல்லைன்னா ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கலாம். இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துட்டு இதை நல்லா பொரிய விட்டுருங்க. ஹை ஃப்ளேம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த பருப்பு எல்லாமே செவந்து வர அளவுக்கு நல்லா பொரியட்டும். இது நல்லா இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் இதில் ஒரு கால் கப் அளவுக்கு வேர்க்கடலையை சேர்த்துக்கோங்க. பச்சை வேர்க்கடலை சேர்த்துருக்கேங்க. வேர்க்கடலை சேர்த்து செய்யுங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது கூட நீங்கள் வந்து முந்திரி பருப்பெல்லாம் கூட சேர்க்கலாம். நான் இதில் சேர்க்கலை. வேர்க்கடலையை நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. பாருங்கள், வேர்க்கடலை நல்லா செவந்து வரணுங்க, இல்லைன்னா நமக்கு நல்லா இருக்காது, கிறிஸ்பியாக இருக்கணும். இதில் காரத்துக்கு நாலு பச்சை மிளகாயை கீரி சேர்த்துக்கோங்க. ஒரு துண்டு அளவுக்கு இஞ்சை பொடிசாக நறுக்கி சேர்த்துட்டேன். இது கூடவே ஒரு ரெண்டு இலை அளவுக்கு கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துட்டேன். ஒரு பாதி தக்காளியை இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. மோஸ்ட்லி லெமன் ரைஸில் வெங்காயம் தக்காளிலாம் சேர்க்க மாட்டோம். ஆனால் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அந்த தக்காளி வந்து லைட்டாக குழையிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. எக்ஸாக்டாக ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தக்காளி இந்த அளவுக்கு நல்லா குழஞ்சி போயிருக்கணுங்க. பாருங்கள், அடுப்பு தீயை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடியை சேர்த்துட்டு தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கோங்க. நான் சாதம் வடிக்கும் போதே உப்பு சேர்த்துருக்கேன், அதனால் கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். இதில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸை சேர்த்துக்கோங்க. லெமன் பார்த்தீங்கன்னா ரெண்டு பெரிய சைஸ் லெமன் எடுத்திருக்கேங்க நான். கொஞ்சமாக நறுக்கின கொத்தமல்லி தழைகளை சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் மட்டும் ஹை ஃப்ளேமில் லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. ரொம்ப நேரம் இதை வந்து வதக்கணும்னு அவசியம் இல்லை, இல்லைன்னா கசந்து போயிடும். ஜஸ்ட் ஒரு முப்பது செகண்ட் ஒரு நிமிஷம் இது வதக்கினாலே போதும். நான் வந்து ரெண்டு பெரிய சைஸ் லெமன் எடுத்திருக்கேங்க. இப்போ அடுப்பை அணைச்சிடுங்க. இது லைட்டாக ஆறட்டும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருந்த சாதத்தில் இதை கிளறிடலாங்க. சாதம் பார்த்திங்கன்னா நல்லா ஆறி போயிருக்கணுங்க, சூடாக இருக்கக்கூடாது. அதே மாதிரி இந்த லெமன் பேஸ்ட்டும் நல்லா ஆறி போயிருக்கணும். ஆறுனதுக்கப்புறம் தாங்க கிளறணும். சூடாகவே கிளறினீங்கன்னா ஒரு மாதிரி பிசு பிசுன்னு ஆகிடும். இப்போ கையாலேயே இல்லைன்னா இந்த மாதிரி கரண்டியை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சாதத்தில் நான் ஆல்ரெடி உப்பு சேர்த்துருக்கேங்க, அதனால நான் கொஞ்சமாக தான் உப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் உப்பு சாதம் வடிக்கும் போது சேர்க்கலைன்னா இந்த லெமன் ஜூஸ் சேர்க்கும் போதே நீங்கள் உப்பு உங்களுக்கு ஏற்றா போல் சேர்த்துக்கோங்க.
பாருங்கள், நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டுருங்க. இது லஞ்ச் பாக்ஸ்க்கு, மதியானத்துக்கு ஒரு உருளைக்கிழங்கு ஃப்ரையோ இல்லைன்னா முட்டை ஃப்ரையோ வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. இந்த மாதிரி புதுவிதமாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்ததுன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.